ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Bhuvanas Kaimanam. எங்கள் வீட்டு கொலு பாருங்க, எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கோம் ஓரளவுக்கு. இது புது பொம்மை எல்லாம் இங்கே இருக்கு. இப்போ கேரிடாரில் அழகாக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து அச்சு வச்சு கீழே வந்து வெள்ளை கோலமாகும். அதை அப்படியே நல்லா சலிச்சு சலிச்சு பேஸ் வந்து ஒயிட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து கோலம் அச்சு வச்சு பண்ணிட்டோம். இது எல்லாமே வந்து அமேசான்லேயும் ஹோம் சென்டர்லேயும் வாங்கினது. இது வந்து சும்மா அழகாக ஒரு பூ அதுலேயும் போட்டு வச்சாச்சு. இது சும்மா இந்த வர்ற வழி, இது ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம். அதனால சரிட்டு இதை கொஞ்சம் அலங்காரம் பண்ணலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் இங்கே அலங்காரம் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொம்மை இருந்தது, எங்கே வைக்கிறது இது இந்த இடத்துல வச்சாச்சு.
இப்போ அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இது வந்து ஹாலில் இப்படி பண்ணி வச்சுருக்கோம். இந்த டைனிங் டேபிள் வந்து அந்த கொலு வைக்கிற இடத்துல டைனிங் டேபிள் இருக்கும். ஸோ அதை எடுத்து இங்கே மாற்றி வச்சிட்டோம். இப்போ நிறைய பொம்மை இருந்தது, நிறைய வைக்க முடியல. அதனால் வெறும் மார்பிள்ஸாக இருந்ததெல்லாம் வந்து இந்த டிவிக்கு கீழே வந்து வச்சுட்டோம். இது ஃபுல்லாகவே வெறும் மார்பிள்ஸு பொம்மை தான் ஃபுல்லாகவே. அதை மட்டும் தனியாக அழகாக வச்சுட்டோம். இப்போது கொலுவில் பார்க்கலாம் பாருங்க. நடுவில் க்ரீன் கலர் கிளாத் போட்டு இந்த வாட்டி பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது.
புதுசு இந்த வருஷம் வந்து தொட்டில் குழந்தை. இதை வந்து நான் வீடியோலையும் போட்டிருக்கேன். இதை வந்து என்னோட பேரன் வந்து இந்த வருஷம் பிறந்ததுனால எனக்கு இந்த பொம்மையை வாங்குறதுக்கு டக்குன்னு தோணுச்சு. புதுசு இது வாங்கிட்டேன், தொட்டில் குழந்தை. இது வந்து ஃபோட்டோகிராஃபர் இது அப்பா அம்மா சாஸ்திரிகள், இது வந்து மாமா, இது வந்து அத்தை காப்பு போடுறதுக்கு வந்திருக்கா. இந்த வந்து தொட்டில் வந்து இந்த ஸ்டாண்ட் ரொம்ப அழகாக இருக்குது ஆக்சுவலி. இது பார்த்தீங்கன்னா ஐஸ் வண்டி. அந்த காலத்தில் வந்து குழந்தைகள்லாம் இந்த மாதிரி சாப்பிடுவாங்க சின்ன வயசில். 80s 90s கிட்ஸோட ஃபேவரட்னு சொல்லலாம். இது வந்து 80s 90s கிட்ஸோட ஃபேவரட் மாதிரி. இது வந்து ஸ்கூல்லலாம் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வண்டி வரும், ரோட்லேயும் இந்த மாதிரி வரும். ஸோ அது வந்து ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்றது. இது வந்து சும்மா அந்த பசங்க இது பார்த்து கடோத்கஜன் சாப்பாடு கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அப்படின்னு பாட்டு போடுவார் இல்லையா, அதில் கடோத்கஜன். இது ஜப்பான் விசிறி. இது வந்து சும்மா இந்த வருஷம் வந்து இது பண்ணுறதுக்காக வாங்கினோம், அலங்காரம் பண்ணுறதுக்காக வாங்கினோம். இது வந்து சும்மா இந்த மாதிரி அழகு பண்ணுறதுக்காக சும்மா டெக்கரேஷன் பர்பஸ்க்காக வாங்கினது. இதுவும் ரொம்ப அழகாக இருந்தது டெக்கரேஷன் பர்பஸ்க்காக வாங்கினது. அவ்வளோதான்.